Praise the Lord. இன்று வேதம் வாசித்தீர்களா? வாசிப்போம் வாருங்கள். கர்த்தர் நம்மில் பிரியமாயிருந்தால் அந்த தேசத்தை நமக்கு கொண்டு போய் பாலும் தேனும் ஓடுகிற அந்த தேசத்தை நமக்கு கொடுப்பார் என்று எண்ணாகமம் பதினான்கு எட்டிலே காலேப் சொல்கிறதை நாம் வாசிக்கிறோம். அன்பார்ந்தவர்களே, தேவன் நம்மேல் பிரியமாய் இருந்தால் என்று அவர் சொல்லுகிறார். எனவே தேவனை நாம் பிரியப்படுத்துகிறவர்களாக மாற வேண்டும். தேவனை நம்மை எவ்விதமாய் பிரியப்படுத்துகிறது, அவர் நமக்கு தந்த வாக்குத்தத்தங்களை சுதந்திரித்துக் கொள்கிறதை குறித்து நாம் இன்றைக்கு விசுவாசிக்கிறோம். அந்த விசுவாசத்தோடு மாத்திரமல்ல, எந்த சூழ்நிலையிலும் எப்பேற்பட்ட நிலைமையிலும் அது நம்மில் நிறைவேறும் என்கிற நம்பிக்கையோடு கூட, முழு நம்பிக்கையோடு கூட நாம் விசுவாசிக்க வேண்டும் என்கிறதை நாம் இன்றைக்கு அறிந்து கொள்ள வேண்டும். காலேப்புக்குள்ளே அந்த விசுவாசம் இருந்தது, அந்த நம்பிக்கை இருந்தது. அது அதை சுதந்திரித்துக் கொள்கிறதுக்கான ஒரு பெரிய கிருபையை அவனுக்கு தந்தது என்று சொல்லி நாம் கர்த்தர் தாமே நம்மை உள்ள பெரிதான விசுவாசத்துக்குள்ளும் நம்பிக்கையிலும் நம்மை வழிநடத்துவாராக. ஆமென்.